வணக்கம், வீர வணக்கம், தேசிய தலைவர் வ.உ.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சிதம்பரம் பிள்ளைக்கு வீர வணக்கம்.
தேசிய தலைவர் வ.உ. சிதம்பரம் பிள்ளைக்கு வீர வணக்கம்.
விடமாட்டோம், விடமாட்டோம், பெயர் பலகையை எடுக்க விடமாட்டோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், காரணமான துரோகிகளை கண்டிக்கின்றோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம். பெயர் பலகையை எடுக்க விடமாட்டோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காரணமான துரோகிகளை கண்டிக்கின்றோம்.
கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களோட பெயர் பலகை திருப்பாச்சேத்தியில கிட்டத்தட்ட 3 இடத்துல இருந்துச்சு. 1983ல இருந்து இந்த பெயர் பலகை இந்த இடத்துல இருந்துச்சு. அதாவது ஒரு பொதுவான இடத்துல இருந்துச்சு. இங்க இருக்கிற எல்லாருமே வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்தவங்க. இந்த பெயர் பலகையினால எந்த பிரச்சனையும் கிடையாது எந்த சமுதாயத்துக்கும். இந்த பெயர் பலகை மூலமா நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணியிருக்காங்க, கல்வி உதவித்தொகை கொடுத்திருக்காங்க, மக்கள் சமூக நலத்திட்ட உதவிகள் நிறைய வழங்கியிருக்காங்க இந்த திருப்பாச்சேத்தியில இருக்கக்கூடிய வெள்ளாளர் சமூக மக்கள். கப்பலோட்டிய தமிழன் தேசிய தலைவர் வ.உ. சிதம்பரம் பிள்ளையை அவமதிக்கும் விதமா இங்க இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அலுவலரும் வருவாய்த்துறை அலுவலரும் இங்க இருக்கக்கூடிய தாசில்தாரும் இந்த திருப்பாச்சேச்சியில மட்டும் இருக்கக்கூடிய வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் புகைப்படம் பொருந்திய ஒரு தேச தலைவரோட புகைப்படம் பொருந்திய பெயர் பலகைய அறுத்து இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு தகவல் கொடுக்காம, இங்க இருக்கிற நிர்வாகிகளுக்கு தகவல் கொடுத்திருந்தா இவங்களே அதை அகற்றி அவங்களோட சொந்த இடத்துல வச்சிருப்பாங்க. ஆனா அதை செய்யாம ஒரு தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியின் பேர்ல இதை அறுத்து கொண்டு போய் குப்பை தொட்டிக்கு பக்கத்துல போட்டிருக்காங்க கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளைய. தமிழ்நாட்டில் இருக்க ஒட்டுமொத்த வெள்ளாளர்களும் நீங்க தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க ஒற்றுமையா இருந்தா தான் இங்க உங்க சமூகம் வாழும். சமுதாயம் வேணாம், ஜாதிய உணர்வு வேணாம்னு நீங்க விலகி விலகி போக இன்னைக்கு குப்பத்தொட்டியில போட்ட தேசிய தலைவரை நாளைக்கு சாக்கடையில போட்டுருவாங்க, உங்க மனசுல இருந்து நீக்கிடுவாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்க ஜாதி இல்ல இல்லைன்னு சொல்ற ஒவ்வொருத்தரும் அவங்க மனசாட்சிப்படி அவங்க மனசை தொட்டு கேளுங்க, கண்டிப்பா அவங்களோட மனசாட்சிப்படி ஜாதிய எண்ணத்தோட தான் இருக்காங்க. நம்ம ஜாதிய வெறியோட இருக்க வேணாம். நம்ம சமூகத்துக்கு ஒண்ணுன்னா நம்ம ஒற்றுமையா நிக்கணும்ன்ற ஒரு எண்ணத்துல இருப்போம். எந்த இடத்துல கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களோட பெயர் பலகை எடுக்கப்பட்டதோ அதே இடத்துல இந்த மக்களோட ஆதரவோட இங்க வந்து அந்த பெயர் பலகை நிறுவப்பட்டிருக்கு. இந்த பெயர் பலகை மறுபடியும் எடுக்கப்பட்டுச்சுன்னா திருப்பாச்சேச்சி அந்த பகுதியில இனி ஒரு பஸ் ஓடாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுப்போம்ன்றதையும் இதன் மூலியமா நாங்க வந்து வன்மையான கண்டனத்தையும் தெரிவிச்சுக்கிறோம். கூடிய விரைவில் இங்க இருக்கக்கூடிய தாசில்தாரையும் விஓவையும் கிராம அந்த வருவாய் அலுவலரையும் கண்டிச்சு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் இந்த மக்களோட துணையோட நடக்கும்ன்றதையும் நான் இந்த இடத்துல தெளிவா சொல்லுகிறேன். இன்னைக்கு வந்து நாங்க பெயர் பலகையும் கொடிக்கம்பமும் நாங்க ஊண்டணும். இல்ல அப்படின்னா திருப்பாச்சேச்சி இந்த ரோடு வந்து பிளாக் ஆகும். இன்னைக்கு 4 மணி நேரம் 5 மணி நேரம் பிளாக் பண்ணுவோம். இதுக்கு யாரு காரணம் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய விஓவும் இங்க இருக்கக்கூடிய ஆர்ஐயும் தான் காரணம். 2 பெட்டிஷன் கொடுக்க போறோம் சார். ஒன்று, இங்க இருக்க கிராம நிர்வாக அலுவலரையும் வருவாய்த்துறை அலுவலரையும் கண்டிச்சு கண்டன ஆர்ப்பாட்டம்.
அவங்க கொடுத்ததுக்கு எனக்கு அதிகாரம் இல்லைன்ட்டாங்க.
எங்க தேசிய தலைவரை இழிவுபடுத்தியிருக்காங்க, குப்பை தொட்டியில போட்டிருக்காங்க.
இந்தா வந்து பாருங்க சார், அங்கே வந்து பாருங்க சார், குப்பை தொட்டிக்கிட்ட.
எங்க மனம் புண்பட்டிருக்கு. நேற்றைய தினம் அதை பண்ணிருக்காங்க. அவர் பேரை ஆர்ஓ வந்து அவரோட முழு அனுமதி இல்லாம வாங்க.